Welcome to moshi's kiladi kitchen. அதிக விலை கொடுத்து கடையில் வாங்காமல் ஒரே ஒரு மாம்பழத்தை வச்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான ஹெல்த்தியான மேங்கோ ஃப்ரூட்டி ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஃப்ரூட்டி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப்பு போல் பழுத்த மாம்பழம் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 ml அளவு இருக்குங்க. இப்போ அதே கப்பாலேயே அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத மாங்காய் சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமாக புளிப்பு இருக்கக்கூடாது. இப்போ இதில் இனிப்புக்கு நான் 1 கப் அளவுக்கு கல்கண்டு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கல்கண்டு இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் 3/4 கப்புலேருந்து 1 கப்பு வரைக்கும் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. கூடவே 1 கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி அடுப்பில் வச்சு ஒரு 4 விசில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் 4 விசில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த கல்கண்டு எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு மாங்காயும் மாம்பழமும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கங்க. அதில் இந்த மாதிரி ஒரு சன்னியை வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம வேக வச்சுருக்க மாம்பழத்தை இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ட்ரையான ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஆற வச்சுருக்க மாம்பழத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் மாம்பழம் எடுக்கிறீங்களோ அதே கப்பாலே எல்லாத்தையும் மெஷர் பண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு மறுபடிக்கும் இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. சிலது அரைப்படாமல் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணும் போது ஃபில்டர் ஆயிருங்க. இப்போ மறுபடிக்கும் மிக்ஸி ஜாரில் 1 கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரை நல்லா அலசிட்டு இந்த தண்ணியவும் சேர்த்து நல்லா வடிகட்டிடுங்க. இப்போ சூப்பராக நமக்கு ஃப்ரூட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. மறுபடிக்கும் 1 கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நம்ம 4 கப் அளவுக்கு தண்ணி பயன்படுத்திருக்கோங்க. கன்சிஸ்டன்சி பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப க்ரீமியாக வேணும்னா 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா இன்னொரு கூட 1 கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ நான் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இன்னுமே நல்லா க்ரீமியாக சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், நான் கலந்துட்டு காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்திருக்குன்னு. ஒரே ஒரு மாம்பழம் இருந்துச்சுன்னா சிம்பிளான இந்த ஃப்ரூட்டி ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் அதிக விலை கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்லேயே ஹெல்த்தியாக இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மோஷிஸ் கில்லாடி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.